வணக்கம். இது வந்து நாட்டு அத்தி. சுமார் ஒரு நாலு வருடத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நர்சரியிலேருந்து ஆப்பிரிக்கன் மாகக்கனி கண்டு வாங்கினோம். அப்போ வந்து இந்த கண்டு வந்து அந்த பாக்கெட்லேயே முளைச்சிருந்தது. இது எந்த பராமரிப்பும் இல்லாமல் வச்சுருக்கோம். அப்போ வந்து மூணு ஏக்கர் நிலம் மட்டும்தான் வச்சுருந்தோம். அதனால் அந்த மூணு ஏக்கரோட சென்றான சென்றான பூமியில் வந்து இந்த ம அத் நாட்டு அத்தியை வந்து வச்சோம். இப்போ வந்து கரெக்டாக வந்து பூக்களும் காய் சாரி பூ கிடையாது, காய்களும், ஏன்னா பூ பூக்கிறதே தெரியாது, காய்கள் வந்து இப்போ தான் வந்திருக்கு. இது சரியாக பராமரிப்பு பண்ணியிருந்தோம்னா இனி கொஞ்சம் சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கும். பழம் பறிக்கும்போது கட்டாயம் வீடியோ வந்து கொடுக்குறேன் பாருங்கள். இதுவரையிலும் பராமரிப்பும் எதுவுமே பண்ணலை. இப்போ தான் நம்ம வந்து பாரு கட்டி இது பண்ணிகிட்ருக்கோம். மிளகாய்க்கு பாரு கட்டி பண்ணியிருக்கோம். இது எலுமிச்சை. இதுவும் பராமரிப்பு பண்ணாமல் இருந்ததுனால இதுவும் நிறைய அடிபட்டுருச்சு. இது இப்போ தான் துளிர் விட்டு வந்திருக்கு. சுமார் இது ஒரு இரண்டு வருடமாக இருக்கும். இந்த கண்டை பற்றி நான் இன்னொரு நாளைக்கு தெளிவாக இந்த வீடியோ கொடுக்குறேன். இப்போ இதில் பாரு கட்டியிருக்கோம்னா கட்டாயம் வந்து அதிகமான மக்குகள் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ இலைதழைகளும் தக்கப்பூண்டு விதைச்சி இது கொடுத்துருக்கோம்னு. இதில் தான் நம்ம வந்து மிளகாய் செடி வந்து நடவு பண்ண போகிறோம். பார்க்கலாம். கட்டாயம் இனி வந்து இந்த மரங்கள்லாம் நல்லா சிறப்பாக வந்து வந்துடும். இடையில இடையில கொய்யா கண்டு வந்து வச்சுருப்போம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ரகம் வந்து வச்சுருப்போம். பெரும்பாலான ரகங்கள் எல்லாம் எல்லாமே இருக்கும். அது சிவப்பு கொய்யா, வெய்யா, வெள்ளை கொய்யா, ஆர்காக்கிறேன்னு எல்லாமே கலந்துருக்கும். எது எது எங்கே வச்சேன்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு இருக்கும். ஒரே ஒரு கொய்யாவில் இருக்க டேஸ்ட்டு மட்டும் பார்க்குறதுக்கு பழம் சூப்பராக இருக்கும். வேணால் சாப்பிட்டு பார்த்தா சப்புன்னு இருக்கும், டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். ஓகே, நன்றி நன்றி.